Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், தமிழ் தலைவாஸ் வர்சஸ் குஜராத் ஜெயின் தான் தோத்துட்டோம் நேற்று தெரிஞ்சிருக்கும். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிற? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா? எக்ஸ்ட்ரா பாயிண்ட்னால தான் நேற்று தோத்துது. ஸ்ட்ரைட்டாக எனக்கு இன்னொரு சேனலுக்கு சொன்னால பாலா ஸ்பீக்ஸ். ஏன் அந்த சேனலை பாருங்கன்னா எல்லா சினிமா விமர்சனம் ஆகட்டும், நான் USA போனேன் வீலாகு, தாய்லாண்டு, துபாயில் இருந்த வீலாகு, இந்த மாதிரி நிறைய இருக்கும் உங்களுக்கு. சிங்கப்பூர், மலேசியா, யூகேலாம் நான் போயிட்டு வந்த ஊரில் பாருங்கள் எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன், என்ன வீடியோ போட்டிருக்கேன்னு. எல்லா படம் ரிவ்யூவும் இருக்குது, மதராசி ரிவ்யூ முதற்கொண்டு இருக்காதுல்ல, வீலாகலாம் இருக்குது. அப்புறம் உங்கள் இஷ்டம். ஓகே ரைட், விஷயத்துக்கு போய்டுவோம். கோச், அசிஸ்டன்ட் கோச் வந்தார் சுரேஷ்குமார், கூடவே இமான்ஷு கூட்டின்னு வந்தார். நீ வா இன்னைக்குன்னு. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எப்படி இருக்குது பாருங்க. ஏன் அவர் இமான்ஷு வந்தாருன்னு எனக்கு தெரியல. சரி, வந்ததான் வந்தார். நேம் சேக்கான்னு ஒரு கேள்வியான அவர்கிட்ட கேட்டிருக்கலாம், அது கூட கேட்கல. அவர் அங்கேயே உட்காந்துட்டு டிஸ்கனெக்டடாக உட்காந்துருந்தார். எனக்கும் இந்த டீமுக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி. என்ன பண்ணுறது? ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். ஸோ எல்லா கேள்வியுமே சுரேஷ்குமாரை நோக்கி, என்னை நோக்கி பாயும் தோட்டான்னு ஒரு படம் வந்தது, தனுஷ் நடிச்சது. அது மாதிரி எல்லா கேள்வியும் சுரேஷ்குமாரை நோக்கி. எஸ், மலையாளத்தில் ஒரு வேர்டு இருக்குது, நோக்கி. நோக்கின்னா பார்க்கறது. இந்த நோக்கணும் அப்படின்னா என்ன பார்க்குற? யா, நீ மலையாளம் கற்றுக் கொடுத்ததெல்லாம் போதும்னு விஷயத்துக்கு வாங்கினீங்களா? ரைட், கோச்சு. அப்புறம் கோச் what happen, Kya Hua, உடம்பெல்லாம் ஒரே ஹூவா, அதான் சொல்ல அவர். கியா ஹுவான்னு கேட்டால் என்ன ஆச்சு உங்களுக்குன்னு சொன்னார். பிளேயர்லாம் ஜாதா ப்ரெஷர் ஹே பிளேயர்க்கா அப்படின்னாரு. பிளேயருக்கு நிறைய ப்ரெஷர் வந்துருச்சு. டூ ஆர் டை மேட்ச்சு, 3 மேட்சும் நாங்கள் ஜெயிக்க வேண்டிய கட்டாயம். நான் சொன்னேன் ஃப்ரீயாகவே விளையாடுங்க, ஒரு பாயிண்டில் ஜெயித்தாலும் வெற்றி வெற்றி தான். ஸோ ஃப்ரீயாக மைண்ட் செட், ஃப்ரீ மைண்ட்ஸோடு விளையாடுங்கன்னு. வின்னு முக்கியம் குமாரே அப்படி சொல்லி தான் நான் அமிச்சேன். பட்டு ஃபஸ்ட் ஹாஃப் டிஃபென்ஸ் வந்து கல்திக்கியான்ட்டார். ஆமாம், டிஃபென்ஸ் வந்து சில மிஸ்டேக் பண்ணாங்க ஸ்டார்டிங்கில். செகண்ட் ஹாஃபில் நாங்கள் நல்லா கம்பேக் கொடுத்தோம். சப்போர்ட் ரைடிங் இன்றைக்கும் இல்லை, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. சப்போர்ட்டர் அர்ஜுனை ரிவைவ் பண்ண போன மேட்ச் அந்த மாதிரி தான் ஆச்சு. அண்ட் சப்ஸ்டிடியூட்டே நாங்கள் 3 நாள் யூஸ் பண்ணிட்டோம் டிஃபெண்டருக்காக. டோக்கன் வேறு இல்லை கையில், அதனால தான் மோயின் ஷபாய்க்கே லேட்டாக அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. ஃபுல் மேட்சும் குஜராத் ஜெயண்ட்டுக்கிட்ட போயிடுச்சு அப்படின்னாரு. என்னோடய கேள்வி என்னென்னா, நேற்று ஒருத்தர் வந்தார்ல, யார், யோகேஷா? நீங்கள் கேம்பில் என்ன தான் பண்ணுறீங்க, என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, என்ன கற்றுக் கொடுக்குறீங்க, இல்லை கிரிக்கெட் விளையாடுறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. லாபி அவுட் ஆகிறதாகட்டும், எக்ஸ்ட்ரா அவுட் ஆகிறதாகட்டும், எப்போ ஆங்கிள் ஹோல்ட் பண்ணணும், எப்போ தை ஹோல்ட் பண்ணணும், எப்போ ரைட் எடுக்கணும், எப்போ போனஸ் எடுக்கணும், எப்போ எதிர் டீமை ப்ரெஷரில் போடணும், எப்போ செயின் டேக்கிள் பண்ணணும், ஏன்னா எப்போ அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணணும், யார் வீக்கு ரைடர் வரா, இதெல்லாம் யாருக்குமே தெரிஞ்ச மாதிரியே தெரிலங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கோச் இருக்காருல்ல, நீங்கள் கோச் இருந்தால் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குற ஒரு என்ன சொல்லி தரீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அதே டெய்லர், அதே வாடகை, அதே மிஷின் தான், ஒரு மாற்றமும் இல்லை. 20 16 மேட்சா.
நீங்கள் மற்ற கோச்செல்லாம் பாருங்களேன். சரி, மன்பிரீத் சிங் ஓ துசி கி தைத்தா, அவர் தான் ஹரியானா. அவர் வந்து அனிமேட்டடாக இருப்பார், உலகத்துக்கே தெரியும். அது கபடி விளையாடாதவங்களுக்கு கூட தெரியும். ஆனால் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா அனுப்குமார் ஆகட்டும், அஜய் டாக்கூர் ஆகட்டும், அண்ட் நரேந்திர ரேது ஜெய்ப்பூர், இவங்க கூட அனிமேட்டட் ஆகி சத்தம் போட்டு கோச்சுக்கிட்ட ஆர்கியூ பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, ஏன்னோ ஏதோ சம் மூமெண்ட்டு ஏதோ பண்ணுறாங்கப்பா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுது. ஆனால் நம்ம இது எதுவுமே இன்டென்ஷன் காட்டவே மாட்டீங்களே. Show that you are unhappy. Coach காட்டணுமாலே என்ன, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ஹாப்பி இல்லைன்னு. ஜோகிந்தர் நர்வால் இருக்கால டபங் டெல்லி, அவரெல்லாம் அமைதியின் சிகரம். அவர் கத்துறாரு, ஓ சுர்ஜித்து அப்படின்னு கத்துறாரு இங்கேருந்து. சுர்ஜித்து நீ உங்கள் பிளேயரானு பார்த்து கத்துங்க. I don't know. இந்த மாதிரி இருந்தால் எப்படி டீச்சர் வந்து எதுவுமே உங்களை திட்டல வச்சுங்களேன், நான் எப்படி படிப்பேன்? ஃபெயில் தான் ஆவேன் நான். அது மாதிரி தான் ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக இருக்க சொல்ல, பேசிக்காக என்ன பண்ணணுமோ பண்ணணுமா இல்லையா? இதெல்லாம் பண்ணுவேல. நீங்கள் ஆடியன்ஸே நிறைய பேர் என்னோடய ஃபேன்ஸே இந்த ஆதங்கத்தை தான் சொன்னீங்க. எனிவே ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொருத்தர் கேட்டார், புது ஃபார்மேட்டு 8 பேர் குவாலிஃபை ஆவாங்க, உங்களுக்கு ஸ்டில் சான்ஸ் இருக்குது 8வது குவாலிஃபை ஆகிறதுக்கு, இந்த ரூல் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னென்னா இந்த ஃபார்மேட்டை பற்றி, இந்த 8 பேர் குவாலிஃபை ஆகிற ஃபார்மேட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சுரேஷ்குமார் கேட்குறாரு. கேள்வி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்களாக இருந்தால் என்ன பதில் சொல்லுவீங்கன்னு யோசிச்சிங்க. ஆனால் அவர் என்ன பதில் சொன்னார் நான் சொல்கிறேன். நாங்கள் டெல்லி பெங்கால்கிட்ட பீக் மார்ஜினில் ஜெயிச்சா சான்ஸ் இருக்குது எங்களுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு, அண்ட் மற்ற ரிசல்ட்டும் எங்களுக்கு சாதகமாக போகணும், அதுக்கு முதல்ல நாங்கள் ஜெயிக்கணும். இதுதான் பதில். அவங்க என்ன கேட்டாங்க, இந்த ஃபார்மேட்டை பற்றி நீ என்ன நினைக்கிற? கரெக்டாக 6 பேருக்கு பதில் 8 பேர் குவாலிஃபை ஆக போகிறாங்களா, அதை பற்றி உன்னோட ஒப்பீனியன் சொல்லணுன்னா இவர் மேட்ச் ரிசல்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே கேள்வி வேறு பதில் வேறு வந்தனா கோச்சிங்கில் என்ன சொல்லி தரீங்கன்னு எனக்கு புரியல. நீங்கள் சொல்கிறது புரியலையா பசங்களுக்கு? அவங்க கேட்குற கேள்விக்கே பதில் கரெக்டாக வர மாட்டேங்குது. மீன்ஸ் ஆப்டா என்ன கேட்குறாங்களோ அதுக்கு பதில் சொல்லணும், இல்லை மழுப்பணும். இப்போ அந்த கேள்வி என்ன கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம், 8வது பொசிஷன் பற்றி என்ன நினைக்கிறேன், ஆமாம் அது எங்களுக்கு சாதகம் தான், இல்லைன்னா இந்நேரம் நாங்கள் அவுட் ஆகிருந்திருப்போம், இப்படி சொல்லியிருப்பேன். இப்படி தான் சொல்லணும். அதை விட்டு சம்மந்தமே இல்லாமல் ஏனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்க thanks சொல்லுவோம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது. ஏன்னா ஒர்க்கு நிறையா இருக்குது, அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. எனிவே நாராயணன் ஆவடி 40 ருபீஸ் திரும்ப கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. சுசீந்திரன் அவர் ஒரு 40 ருபீஸு. அப்புறம் ஐஜிஎஸ் ரெகுலர் ஸ்குவாட் அவரோட ஐடி வந்து மிஸ்டர் ஐஜி அவர் ஒரு 40 ருபீஸ். ஹண்டர் அபினாஷ் அவர் ஒரு 40 rupees contribute. Thank you so much Narayanan, Susi, mister IG and Abinesh. Fans, viewers, subscribers நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட், சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப்பை உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். இன்னும் 2-3 கேள்வி இருக்குது. ரைட், அடுத்த கேள்வி. ரைட், அடுத்த மேட்சுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் அண்ட் ஸ்ட்ராட்டஜி என்ன சொன்னார். ஸ்ட்ராட்டஜி வந்து நாங்கள் மேட்சை ஜெயிக்கணும், டபங் டெல்லி டாப்பில் இருக்காங்க, ட்ரை பண்ணி ஜெயிப்போம். இது கரெக்டான பதில். Will try and beat them. கோஷிஷ் கரேங்க. கோஷிஷ் அப்படின்னா ட்ரை. இன்னொருத்தர் கேட்டாங்க, ஏன் தோத்தீங்க? சரியான பிளானிங் இல்லாமல் வந்தீங்களா, என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்க, என்ன டிப்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்னோடய மைண்ட் வாஷ் சொல்லிச்சு, தோக்கிறதுக்கு எதுக்கு டிப்ஸ் கொடுக்கணும்? எனிவே ஆதங்க தான் அப்படி சிரிக்கிறேன். ரைட், நான் ஒரு பக்கம் இருக்கட்டும். பதில் சொன்னார், சப்போர்ட் ரைடிங் இல்லை ஸ்டார்ட் டு ஃபினிஷ் இந்த இன்னைக்கு மேட்ச்சில். அண்ட் அர்ஜுன் மட்டுமே ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காரு ரைடராக. அண்ட் டிஃபென்ஸு கூட 1 or 2 mistake பண்ணாங்க. பட் அப்புறமா அவங்க நல்லா விளையாண்டாங்க. அர்ஜுன் அவுட் ஆனார், ரிவைவ் பண்ண ஆள் இல்லை. அண்ட் சப்போர்ட் ரைடர் இல்லாதனால தான் நாங்கள் தோத்தோன்னு கடைசியாக ஒரு கேள்வி. அப்புறம் அர்ஜுன் தேஷ்வாலுக்கு வந்து சரியான சப்போர்ட்டே கிடைக்கல. இந்த மேட்சை விடுங்க நீங்கள், அவர் சொல்கிறாரு ஜேர்னலிஸ்ட், சீசன் பிகினிங்லேருந்து அர்ஜுன் தேஷ்வாலுக்கு சப்போர்ட் இல்லை. நீங்கள் நரேந்திர கண்டாலாவும் மோயின் ஷஃபாக்கியும் அக்கேஷனலாக தான் யூஸ் பண்ணீங்க. அவங்க பெஞ்சிலேருந்து வரும்போதெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் தான் பண்ணாங்க. உங்களுக்கு don't you think, உங்களுக்கு தோணலையா அது இன்னும் கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கணும் நரேந்திரன் மோயின் ஷஃபாக்கியும், ஸோ that அவங்க அர்ஜுன் ரிவைவ் பண்ணியிருக்க முடியும், இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கணுமோ நரேந்திரருக்கும் மோயின் ஷஃபாக்கிக்கும்னு கேள்வி, நியாயமான கேள்வி கேட்டார் அவர். ஸோ பதில் சொன்னார், போன மேட்ச் நரேந்திரன் நல்லா விளையாண்டாரு, நரேந்திரன் ப்ராக்டிஸில் ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. ஸோ அதனால தான் நரேந்திரன் நாங்கள் அமிச்சோம் முதலையே. இன்னைக்கு சாதுல அவர் அவுட் பண்ணிட்டாரு, கேட்ச் பண்ணிட்டார், கேட்ச் ஓகேயா, ஷாதுல கேட்ச் பிடிச்சிட்டாரு. அண்ட் அதனால் அவர் கான்ஃபிடென்ஸ் போயிடுச்சு. ஸோ ஷாதுல கேட்ச் பிடிக்கலன்னா இன்னும் நல்லா விளையாண்டு இருந்திருப்பார். அண்ட் இல்லைன்னா ஒரு நல்ல பிளேயர் தான் அவர் அப்படின்னாரு. இந்த கேள்விக்கும் பதிலுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னான்னு தெரில. ஏன் மோயின் ஷாப்பாக்கி நரேந்திரன் நீங்கள் முதல்லேருந்து அனுப்பலைன்னு தான் கேள்வி. அவர் ஷாதுலுக்கு புஷ்டார் அவர், அதனால் அவுட் ஆகிட்டார்னார். எனிவே இருக்கட்டும். இமான்ஷு கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கல, அதான் எனக்கு என்னன்னு புரியல. மேபி இன்னும் இப்போ கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. இன்னும் நடக்குதா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், இல்லை வீட்டுக்கு போயிட்டாங்களான்னு. எனிவேஸ் வீடு இல்லை, ஹோட்டலுக்கு போயிட்டாங்களான்னு. மேட்ச் இருக்குல்ல இன்னும், அடுத்த மேட்ச் டெல்லி கூட ஃப்ரைடே. ரைட், இது ரொம்ப லாங்காக போச்சு. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னு எல்லாத்தையும் படிக்கிறோன்னு அர்த்தம். ஒரே பார்த்தது பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.